நம்ம வந்து தமிழ் தேசிய அரசியல், குறிப்பாக அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் எழுச்சி பெற்று வருகிற போதெல்லாம் அவரை வீழ்த்துவதற்கு திராவிடம் வந்து முயற்சி செய்து வெவ்வேறு ரூபத்தில். அப்படி தான் வந்து கா நடிகர் கமலஹாசன் வந்து குறுக்கிட்டார் வந்து ஒரு தேர்தலில். இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் தேசியம் வீறு கொண்டு எழுந்துவிடும் என்பதற்கு ஒரு முட்டுக்கட்டை போடுறதுக்காக அடுத்து ஒரு நடிகரை வந்து களத்தில் இறக்கியிருக்கு, நடிகர் விஜயை களத்தில் இறக்கியிருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அது குறித்த உங்களுடைய பார்வை என்னய்யா?
இது எல்லாமே சீமானையும் naam tamilar கட்சியையும் மேலும் சுறுசுறுப்படைய வைத்திருக்கின்றன. இதெல்லாம் எதிர்விடை அப்படி தானே இருக்குங்க. அவர் கற்பனையாக சொல்லலை. சுறுசுறுப்படைய வச்சிருக்கு, வேலையை வந்து அதிகமாக வாங்கியிருக்கு. நல்லா தமிழ்நாடு பூரா போயிட்டுருக்காங்க கூட்டம். தினந்தோறும் ஒரு செய்தியாளர் சந்திப்புங்கிறது அதுதான் அவங்களுக்கு பொதுக்கூட்டம்.
ஆமாம்,
மற்ற ஆட்கள்லாம் பல்லாயிரக்கணக்காக செலவு பண்ணி பொதுக்கூட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கணும். இது லட்சக்கணக்கான பேருக்கு போகிறதுக்கு அன்றாடம் அங்கங்கே பத்திரிகையாளரே பிடிச்சிட்றாங்க, மீடியா கேள்வி பதிலே பிடிச்சி போகுது. இப்போ சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, கொஞ்சம் தொய்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு, சீமானை மேலும் சுறுசுறுப்படைய வைப்பதற்கு இதெல்லாம் பயன்பட்டுருக்கு. அதனால் ஏன் அதில் பீதி அடையணும்?
அது சரிதான்.
ம்
ஆனால் ஒரு நடிகர் அப்படிங்கிறத மட்டுமே முன் வச்சு எந்த கருத்தியல், கொள்கை, கோட்பாடு இவை எதுவும் இல்லாமல் இளைய தலைமுறை பிள்ளைகளை பிழையாக வழிநடத்துவதாக சொ வைக்கப்படுற குற்றச்சாட்டு குறித்து.
அது யார் அவர்? இப்போ இவர் தானே சொல்லுங்க, vijay.
ஆ ஆமாம்.
இது vijay மட்டும் இல்லையே, அதுக்கு முன்னாடி பல நடிகர் கட்சி தொடங்கிறாங்கல்ல. இது தமிழ் இனத்தினுடைய குறைபாடு, தமிழ் இனத்தின் உளவியல் ஊனம். நடிகர்கள் எல்லாம் கட்சி தொடங்கலாம், ரசிகர்களாக இருக்கலாம், ரசிகர்களை வைத்திருந்தாலே போதும் கட்சிக்கு தலைவராகிடலாம். இதனுடைய பொருள் என்ன? கட்சியில் இருப்பவர்களெல்லாம் ரசிகர்களாக இருந்திருக்காங்க அந்த காலத்தில். திமுக வளர்ந்ததுக்கெல்லாம் கொள்கை போக்குவரத்து நம்ம நினைக்கிறோம். இல்லை, பேச்சு ரசனையில் தான் வளர்ந்துருக்காங்க, தெரியுது நம்ம ஆட்கள்லாம். அப்போ ஒரு வெறும் ரசிகர் கும்பல், ஒரு மொழி இனத்துக்கும் ரசிகர்களாக இருப்பார்கள், தலைவர்களுடைய சில வித்தியாசமான பேச்சுக்களுக்கும் ரசிகர்களாக இருப்பார்கள் என்று தரம் தாழ்ந்து கிடக்கின்ற நிலை தான் நம்ம தமிழ்நாட்டை வந்து பிடிச்சு ஆட்டுது.